ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வித்தியாசமாக சிக்கன் ஃப்ரை இருக்கும். நீங்கள் சமைச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பிடிச்சி போகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SRH food சேனலில் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வறுவல் தான் ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், எள்ளு 2 ஸ்பூனு, சோம்பு 2 ஸ்பூனு, ஜீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூனு, ஒரு பிரியாணி இலை, நாலு முந்திரி, ஒரு சும்மா ஒரு கைப்பிடிக்கு கம்மி வேர்க்கடலை, 6 கிராம்பு, ஏலக்காய் 2, பட்டை. இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டில் வறுத்துடலாம். பாருங்க, பாத்திரம் வச்சுருக்கேன். தனியா ஒரு 3 ஸ்பூன் வறுத்துருங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ஒன்று சேர்த்து லைட்டாக வதக்கினா போதும். பாருங்க, நல்லா வறுபட்டு எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஜாரில் சேர்த்துட்டா பொடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், பொடி பண்ணிட்டேன். பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. இங்கே பாருங்கள், 4 வெங்காயம் 3 தக்காளி பேஸ்ட்டை அரைச்சிடுங்க. இங்கே பாருங்கள், சிக்கன் ஃப்ரைக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். முக்கால் கிலோ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிக்கன் நல்லா எடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கறி நல்லா வெந்திருக்கும். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், கார மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுதை அப்படியே சேர்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு ஸ்பூனு கார மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு வதக்கி விடுங்க. பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. இங்கே பாருங்கள், உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு டைமு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஜாரில் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக இங்கே பாருங்கள், உப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. தீயை வந்து குறவா வைங்க. பாருங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடி எல்லாமே அப்படியே சேர்த்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ஒரு மேலே கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். ஒரு குழம்பு கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு 1/4 ஸ்பூனு, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே சிக்கனில் சேர்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கொத்தமல்லி இலை நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரைஸுக்கு பிரியாணி ரசம் வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட்டுக்கறி தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். கறியெல்லாம் நல்லா பாருங்கள், பஞ்சு போல் இருக்குது. பசங்களே சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
4 பீஸு 4 பத்து தேங்காய் இல்லைங்க, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 3-4 முந்திரி, ரெண்டு ஸ்பூனு பெருஞ்சீரகம், 2 ஏலக்காய், 1.5 ஸ்பூனு கசகசா, 1 ஸ்பூனு ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. சின்ன ஸ்பூனால் எடுத்துக்கோங்க. எல்லாமே தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிடுங்க. இங்கே பாருங்கள், ஜார் மாற்றிட்டேன், அரைச்சிட்டேன் பாருங்கள். பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆட்டுக்கறி தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கட் பண்ணி உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குக்கரில் வேக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. இங்கே மேல் தோல் நல்லா இல்லை, அதனால் நான் அப்படியே தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணாமலே முழுசாக சேர்க்குறேன். வெந்துடும், அப்புறமா கட் பண்ணிக்கிறேன். உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். நீங்கள் கொஞ்சோண்டு குழந்தைங்க வச்சுருந்தா சூப் எடுக்கிறீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு கார மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். இல்லை நான் சூப் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் பேஸ்ட்டு போட்டுவிடுங்க. கார மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டு வேக வச்சுடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு 2 விசில் கொடுத்து வேக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சூப்பு தான் கொஞ்சோண்டு எடுக்க போகிறேன், அதனால தான் கொஞ்சம் கலந்து விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துடுது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. அப்போ தான் வந்து மேலே வந்து பொங்கி வராமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு
மூடி வைங்க. ரெண்டே ரெண்டு விசில் போதும். இலை ஆட்டுக்கறி, அதனால் 2 விசிலு. இங்கே பாருங்கள், நல்லா கறி வெந்துடுது. பாருங்கள், பாத்திரம் வச்சுருக்கேன். 1.5 கரண்டி அளவுக்கு, குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, 3 கிராம்பு, 2 பட்டை. இங்கே பாருங்கள், வெங்காயம் வெஜிடபிள் கட்டரால் கட் பண்ணியிருக்கேன். சிறுவை ஒரு 1/4 கிலோ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வெந்துடும். நம்ம பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தக்காளி ஒரு 5 தக்காளி, 3/4 கிலோ கறிக்கு தக்காளி, 1/4 கிலோன்னா 750. நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருங்க. இது பாருங்கள், கருவேப்பிலை ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா செவந்து வதங்கிருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, பேஸ்ட்டு சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் 5 ஸ்பூனு, 1 ஸ்பூன் வந்து கார மிளகாத்தூள். நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான். நல்லா சேர்த்து வதக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மசாலா நல்லா செவந்து வதங்கிடுது. ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் நல்லா இங்கே பாருங்கள், நல்லா செவந்துடுது. நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை, வேக வச்சுருந்த மட்டனை போய் சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு வந்து இப்போ பீஸ் போட்டு சேர்த்துருங்க. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. அதனால் இந்த பெரிய பீஸாக போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இந்த கறிக்கு ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு செக் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டா போதும். ஏன்னா தூளெல்லாம் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் பச்சை வாசனை போகணும். இந்த அளவுக்கு வச்சுங்க. உப்பு காரம்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 1/4 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், மூடி வைங்க. 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுது. மல்லி இலையை சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
இங்கே பாருங்க, கறி குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். மட்டன் குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு ரெடியாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
பாருங்கள், ஆட்டுக்கறி தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குழம்பு ஒரு டைம் சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி கூட செஞ்சு இடியாப்பத்துக்கு, ஆப்பம், இது மாதிரி நிறைய ஐட்டத்துக்கு இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.
Thank you friends.